வெளிநாடுகளிலிருந்து கச்சா எண்ணெயை இறக்குமதி செய்யும் இந்தியா உள்நாட்டில் பெட்ரோலை அதிக விலைக்கும் அண்டை நாடுகளுக்கு குறைந்த விலைக்கும் விற்கிறது என்ற குற்றச்சாட்டு வாகன ஓட்டிகளிடையே தொடர்ந்து எழுப்பப்பட்டு வருகிறது. இந்தியாவில் வாகனங்களுக்கு நிரப்பப்படும் பெட்ரோலில் நூற்றுக்கு இருபது சதவீதம் எத்தனால் கலக்கப்படுகிறது. அதனால் வாகனத்தில் மைலேஜ் பாதிப்படைவதாகவும் வாகனத்தின் உள் பாகங்கள் சேதமடைவதாகவும் வரும் தகவல்கள் வாகன ஓட்டிகளை அச்சமடைய செய்துள்ளன. எத்தனால் கலக்கப்பட்ட பெட்ரோலால் வாகனங்களுக்கு பாதிப்பு ஏற்படுமா? இந்த காணொலியில் பார்க்கலாம். உலகின் மூன்றாவது மிகப்பெரிய எண்ணெய் நுகர்வாளரான இந்தியா தனது எண்ணெய் தேவையில் சுமார் எண்பத்தைந்து சதவீதம் வரை இறக்குமதி செய்கிறது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு முதல் இந்தியாவில் பெட்ரோலில் எத்தனால் கலக்கப்பட்டு வருகிறது. எத்தனால் கலந்த பெட்ரோல் திட்டத்தின் கீழ் இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு பெட்ரோலில் எத்தனால் கலப்பு விகிதம் வெறும் ஒன்று புள்ளி ஐந்து சதவீதம் என்றே தொடங்கியது. இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஜூன் மாதத்தில் பெட்ரோலில் சுமார் பத்து சதவீதம் எத்தனால் மட்டுமே கலக்கப்பட்டு வந்தது. தற்போது இருபது சதவீதம் வரை எத்தனால் கலக்கப்படுகிறது. கரும்பு, மக்காச்சோளம் போன்றவற்றிலிருந்து தயாரிக்கப்படும் எத்தனால் பெட்ரோலுடன் கலக்கப்பட்டு வாகனங்களுக்கான எரிபொருளாக பயன்படுத்தப்பட்டு வருகிறது. இ டென் என்பது பெட்ரோலில் பத்து சதவீதம் எத்தனால் கலப்பையும் இ டுவெண்ட்டியில் பெட்ரோலில் இருபது சதவீதம் எத்தனால் கலப்பையும் குறிக்கிறது. இதை பெட்ரோலில் கலப்பதன் மூலம் காற்று மாசு குறைகிறது என சர்வதேச அடிப்படையில் இது செய்யப்படுகிறது. வாகன மாசு கட்டுப்பாட்டு நெறிமுறையான பி எஸ் சிக்ஸ் இரண்டு விதிமுறையில் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு இந்திய அரசால் அமல்படுத்தப்பட்டது. இந்த விதிமுறைகளுக்கு ஏற்ப ஆட்டோமொபைல் உற்பத்தியாளர்கள் வாகன என்ஜின் மற்றும் உதிரி பாகங்களை இ டுவெண்ட்டி எரிபொருளுக்கு ஏற்ற வகையில் மாற்ற வேண்டும் என்று கூறப்பட்டது. வாகன மாசு கட்டுப்பாடு நெறிமுறைப்படி சிலவற்றிற்கு இ டுவெண்ட்டி நிரப்பப்பட வேண்டியதாக இருக்கும். வாகன என்ஜின் மற்றும் உதிரி பாகங்களை இ டுவெண்ட்டி எரிபொருளுக்கு ஏற்ற வகையில் மாற்றப்பட்டிருக்கும். எத்தனால் அளவை மாற்றி வாகனங்களில் நிரப்பப்படும் போது மைலேஜ் இழப்பு ஏற்படும் என்று சொல்கிறார்கள். பெட்ரோலில் இயங்கும் வகையில் உருவாக்கப்பட்ட என்ஜின் அமைப்புகளும் உதிரி பாகங்களும் அதிக எத்தனால் கலக்கப்பட்ட பெட்ரோலால் அதே அளவு சிறப்பாக வேலை செய்யாது என சொல்கிறார்கள். இ டுவெண்ட்டி எரிபொருள் இயற்கையில் நீர் உறிஞ்சும் தன்மை கொண்டது எனவும் ஈரப்பதத்தை ஈர்க்கக்கூடியது எனவும் அதனால் பாகங்களை மாற்றவில்லை எனில் வாகனத்தின் பாகங்கள் துருப்பிடிக்கக்கூடும் என்றும் விமர்சனங்கள் வைக்கப்படுகிறது. எத்தனால் கலப்பில் முக்கிய விமர்சனமாக வைக்கப்படுவது மைலேஜ் இழப்பு. பெட்ரோலில் இருந்து ஒரு லிட்டருக்கு முப்பத்தி ரெண்டு மைலேஜ் திறன் கிடைக்கிறது என்றால் எத்தனாலில் இருபத்தி ஒரு மைலேஜ் என்ற குறைவான அளவிலேயே திறன் கிடைப்பதாக சொல்லப்படுகிறது. இப்படி எத்தனால் கலந்த பெட்ரோல் மீது பல விமர்சனங்கள் வைக்கப்படுகிறது. இந்த விமர்சனங்களால் பெட்ரோல் டீசல் அதிக பணம் கொடுத்து வாகனங்களை ஓட்டுபவர்களுக்கு எத்தனால் கலப்பு பற்றிய தகவல்கள் அதிர்ச்சியை கிளப்பியுள்ளது. ஆனால் இதை முற்றிலுமாக மறுத்துள்ளது மத்திய பெட்ரோலிய மற்றும் இயற்கை எரிவாயு அமைச்சகம். அண்மையில் நடைபெற்ற கூட்டத்தில் வாகன உற்பத்தியாளர்கள் கூட்டமைப்பு லட்சக்கணக்கான வாகனங்கள் எத்தனால் கலந்த பெட்ரோலால் சாலையில் ஓடுகின்றன, ஆனால் ஒரு வாகனம் கூட பழுதடையவில்லை, என்ஜின் கோளாறு ஏற்பட்டதாகவும் தகவல்கள் இல்லை. எத்தனால் கலப்பால் வாகனங்களின் மைலேஜ் ஐம்பது சதவீதம் குறையும் என்று சொல்லப்படுகிறது. இது ஆதாரமற்றது. இத்தகைய பிரச்சனைகள் எழுந்தாலும் கூட வாரண்டி மற்றும் காப்பீடுகளை முழுமையாக நிறுவனங்களிடமிருந்து பெறலாம் என்று கூறி இந்த தகவல்களுக்கு மறுப்பு தெரிவித்துள்ளது. கார்பன் டை ஆக்சைடு உமிழ்வு குறைவு என்பதால் சுற்றுச்சூழல் நலன் கருதி எத்தனாலை கலப்பது நல்ல நோக்கமாக கொண்டு செய்யப்படுவதாக விளக்கம் அளிக்கப்படுகிறது. கடந்த வாரம் நிகழ்ச்சி ஒன்றில் பேசிய மத்திய சாலை போக்குவரத்து துறை அமைச்சர் Nitin Gadkari எத்தனால் கலப்பால் வாகனங்களுக்கு எந்த பாதிப்பும் இல்லை என்று கூறியிருந்தார். நாட்டில் எந்த ஒரு காருக்காவது பிரச்சனை ஏற்பட்டிருக்கிறதா, அப்படி ஒரு உதாரணத்தை சொல்லுங்கள் என்றும் கூறியிருந்தார். இனிமேல் எத்தனால் கலந்த பெட்ரோல், அதாவது E twenty petrol மட்டுமே கிடைக்கும் என அறிவித்துள்ளது மத்திய பாஜக அரசு. இன்னொரு புறம் Nitin Gadkari அவர்களின் மகன் நிகில் கட்காரிக்கு சொந்தமான Sian Agro Industries அரசாங்கத்திற்கு எத்தனால் வழங்கும் ஒரு முக்கிய நிறுவனங்களில் ஒன்றாகும். ஜூன் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் பதினேழு கோடியாக இருந்த அவரது நிறுவனத்தின் வருவாய் ஜூன் இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் ஐநூத்தி பத்து கோடியாக உயர்ந்துள்ளது. நிதின் கட்காரியின் மகனை செல்வந்தனாக்கத்தான் பாஜக அரசு E twenty petrol அமல்படுத்துவதாகவும் மக்களுக்காக இந்த திட்டம் கொண்டு வரப்படவில்லை என்றும் அவர் குடும்பத்துக்காக செய்யப்படுகிறது என்றும் பல விமர்சனங்கள் வைக்கப்படுகிறது. மாற்று எரிபொருளுக்கான பயன் இருக்கும்படி அரசு செய்கிற வேளையில் பொருளாதார திட்டங்களை அரசு வரைமுறை செய்கிற பொழுது மக்களுக்கு அச்சம் ஏற்படுகிறது என்றால் அதனை முற்றிலும் களைவது அரசின் கடமை. அது மட்டுமின்றி தொடர்ந்து இது போன்ற புகார்களுக்கு அரசு செயல்முறை விளக்கம் தர வேண்டும்.